ஓகே, இப்போதான் ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணப்படுது. ம், சரி, பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துட்டு போவோம். கூட்டு சமஷ்டின்னு என்ன சொல்லியிருந்தேன்? அதாவது இந்த பண்புகளை நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். நான் ஏற்கனவே விளங்கப்படுத்தியிருந்தேன், அது ரெக்கார்ட் போடலை, பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் கூட்டு சமஷ்டி பண்புகளை பார்ப்போம். அந்த பண்புகளை நீங்கள் விளங்கி கொண்டீங்கன்னா உங்களுக்கு கூட்டு சமஷ்டி விளங்கிடும். முதலாவது பண்பு என்ன? அதாவது கூட்டு சமஷ்டிங்கிற ஒரு பத்து பதினைந்து நாடுகள் ஒன்றா சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தின் பேர்ல ஒரு பாதுகாப்புக்காக வளங்களை பகிர்ந்து கொள்றது, ஷேர் பண்ணி கொள்றதுக்காக ஒரு டீமா ஒன்றிணைறது. இப்படி ஒன்றிணைஞ்சா முதலாவது ஒரு நாட்டுல உள்ள பிரஜைகள் மீது பொது அரசு கட்டுப்பாடை விதிக்க இயலாது. அவங்களை இவர் கட்டுப்படுத்த இயலாது. நீ வந்து இப்படி செய் அப்படி செய்யு சொன்னா அந்த நாடு கேட்கும், எந்த பிரஜையை கட்டுப்படுத்த நீ யாரு? நாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தது ஒரு பாதுகாப்புக்காக, வளர்த்த பகிர்றதுக்காக. எந்த பிரஜைகள் மீதெல்லாம் நீ கட்டுப்படுத்த இயலாது. நீ அப்படி கட்டுப்படுத்தினா நான் விட்டு பிரிஞ்சுட்டு போயிடுவேன் அப்படி சொல்லிடும். சரியா? முதலாவது பிரஜைகள் மீது அவர் கட்டுப்படுத்த இயலாது. இரண்டாவது, நினைச்ச டைம்ல பிரிஞ்சுட்டு போயிடும். ஒரு பத்து நாடு ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்கன்னு சொன்னா கூட்டு சமஷ்டியில எனக்கு இன்றைக்கு விருப்பம் இல்லை, இவங்க பத்து பேரோட இருக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் வந்து இன்றைய வந்து பிரிஞ்சு போகிறேன் அப்படின்னா தாராளமா பிரிஞ்சு போக இயலும். சரியா? யாருமே எதையும் கேட்க இயலாது. இது ரெண்டாவது பண்பு. ஒற்றை ஆட்சியில பிரிஞ்சு போயிடுமா? இயலாது. சமஷ்டியில அப்படி பிரிஞ்சு போயிடுமா? இயலாது. சமஷ்டியில இந்தியாவுல அதுவும் பிரியவே இயலாது. இன்னும் சில சமஷ்டிகள்ல அப்படி பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா பெரும்பாலும் அப்படி பிரிஞ்சு போக மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு மத்திய அரசு கீழே இருப்பாங்க. ஆனா கூட்டு சமஷ்டியில அது வந்து யாரும் தடுக்க இயலாது. அது ஒரு நாடு நினைச்சா பிரிஞ்சுட்டு போயிடும். இது ரெண்டாவது. மூன்றாவது வந்து இங்க அதிகாரம் யாருக்கு கூட அதிகம்? பிராந்தியங்களுக்கு தான். அதை சேர்ந்த நாடு இருக்குது தானே, பத்து நாடு, ஃபு- முழு அதிகாரமும் அவங்கள்ட்ட இருக்கும். ஃபுல் அதிகாரமும் அந்தந்த நாடுகள்கிட்ட இருக்கும். அந்த மத்திய அரசுக்கு அதிகாரமே இல்லை. வேணும்டா ஒன்று ரெண்டு அதிகாரங்கள் கொஞ்சம் இருக்கும். அதுவும் யாரு கொடுத்தது? இந்த மத்திய தான், இந்த மாநிலங்கள், இந்த பிராந்தியங்கள் தான் விரும்பி கொடுத்தது. ஃபுல் அதிகாரமும் அந்தந்த பொது அரசுகள், பொது அரசு இல்லை, அந்த மத்திய அரசு, அதாவது சேர்ந்து கொண்ட அரசு, இணைந்து கொண்ட அரசு, இவங்களுக்கு தான் முழு அதிகாரம் இருக்கும். இது மூணாவது பண்பு. அதே போல நீங்க ஒரு பண்பு பார்த்தீங்கன்னு சொன்னா நாலாவது பண்பு அதுக்கு அப்படியே ஒப்போசிட். மத்திய அரசுக்கு குறைவான அதிகாரங்கள் தான் இருக்கும். மூணாவது பண்பு என்ன? மாநிலங்களுக்கு தான் முழு அதிகாரம், பெரும்பாலான அதிகாரங்கள் இருக்கும், அதிகமான அதிகாரங்கள் இருக்கும். நாலாவது மத்திய அரசுக்கு குறைவான அதிகாரங்கள் இருக்கும். இது கூட்டு சமஷ்டி ஒரு பண்பு. ஐந்தாவது பண்பு என்ன அப்படின்னு சொன்னா மத்திய அரசாங்கம் என்ன செய்யணும் என்பதை யாரு தீர்மானிக்கும்? பிராந்திய அரசுகள் தான் தீர்மானிக்கும். நான் தான் தீர்மானிப்பேன் நீ என்ன செய்யணும், நீ எப்படி இருக்கணும், யுத்தம் வந்தா நீ எப்படி நடந்து கொள்ளணும். யார் தீர்மானிப்பேன்? நான் தான் தீர்மானிப்பேன், எனக்கு மேலுக்கு இருக்கிற ஒருத்தனை. அப்ப இது கூட்டு சமஷ்டி பண்பு. ஒற்றையில் அப்படி செய்யலுமா? ஒரு மாவட்டம் வந்து அரசை நீ இப்படித்தான் செய்யணும்டா ஒரு அடி அடிச்சு அனுப்பிவிட்டுரும். நீ இப்போ விரும்பினா ஒரு அடிமை மாதிரி ஒற்றை ஆட்சியில. சமஷ்டி ஆட்சியில வந்து ஒரு மாநிலம் மத்திக்கு சொல்லிடுமா நீ வந்து இப்படித்தான் செய்யணும்னு இல்லை. மாநிலம் சொல்லும், எனக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்குது, யாப்பு தந்திருக்குது, உனக்கு இவ்வளவு அதிகாரத்தை யாப்பு தந்திருக்குது, நீ உண்டத்தை வச்சுக்கோ, நான் எண்டத்தை வச்சுக்கொள்றேன், நீ எந்த விஷயத்துல தலையிடாத, இப்படி சொல்லும். ஆனா கூட்டு சமஷ்டியில நாடு செல்லும், நீ இப்படித்தான் நடக்கணும்னா சரி நான் அப்படி நடக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இதுதான் கூட்டு சமஷ்டி. சரியா? அஹ் அடுத்தது வந்து ஒரு ஆறாவது பண்பை நாங்க பா பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, பிராந்திய அரசு என்ன செய்யும்? தனது தனித்துவத்தை பாதுகாத்து கொண்டு அவங்களோட சேர்ந்திருக்கும். தண்ட தனித்துவத்தை விட்டு கொடுத்து அவங்களோட சேர்றது இல்லை. சரியா? தண்ட நாட்டுற பேரை மாத்தி அவங்களோட பேரை மாத்தி அப்படி எல்லாமே இல்லை. தண்ட தனித்துவம் இருக்கும். தன்னை நாட்டுக்கு ஒரு பேர், தன் நாட்டுக்கு ஒரு கொடி, தன்னை நாட்டுக்கு ஒரு யாப்பு, தன்னை நாட்டுக்கு ஒரு அரசாங்கம், அந்த மக்களோட அழகான முறைக்கு இயங்கி கொண்டு செல்லும். ஆனாலும் மற்றவங்களோடையும் சேர்ந்து இருப்பாங்க. சரியா? இப்ப எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நாங்க சேர்ந்து இருக்கிற மாதிரி நாங்க விரும்புகிற சாப்பாடை சாப்பிடுவோம், நாங்க விரும்புகிற மாதிரி பேசுவோம், நாங்க விரும்புகிற மாதிரி நடந்து கொள்வோம். ஆனாலும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்திருப்போம். அதே போலதான். சரியா? அதே போல நாங்க ஆஹ் நாங்க இப்ப ஏழாவது பண்பு பார்த்தா, கூட்டு சமஷ்டி தனக்குன்னு சில ஒரு கொடியை உருவாக்க மாட்டுச்சு. பாருங்க, இந்தியாவுல இருபத்தெட்டு மாநிலங்கள், ஏழு யூனியன் அரசுகள், அமெரிக்காவுல ஐம்பது மாநிலங்கள் இருக்குது. ஐம்பது மாநிலங்களுக்கு தனித்தனி கொடி இருக்குதா? இல்ல. எல்லாத்துக்கும் சேர்த்து அமெரிக்கால ஒரு கொடி மட்டும்தான். இந்தியாவுல எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொடி மட்டும்தான். ஆனா கூட்டு சமஷ்டியில ஒரு பத்து நாடுகள் இருக்கிறாங்கண்டா எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கொடி இருக்குமா? இருக்காது. அந்தந்த நாட்டுக்கு தனி கொடி. கூட்டு சமஷ்டிக்கு இந்த தனி ஒரு கொடியை உருவாக்க இயலாது. இதுல எங்களுக்கு தெளிவா விளங்குது வேறுபாடு. சரியா? எப்படி கூட்டு சமஷ்டிங்கிறது வேறுபடுதுங்கிறது எங்களுக்கு தெளிவா விளங்குது. அடுத்தது அடுத்தது வந்து சரியா, ஆஹ் எட்டாவது பண்பு, இப்ப சிறிய நாடுகள் எல்லாம் அந்த கூட்டு சமஷ்டியில சேரும்போது தங்களோட தனித்துவத்தை இழக்காது. தங்களோட கொடிய, தங்களோட தனித்துவத்தை, கௌரவத்தை இழக்காது. அவங்களும் அந்த கூட்டு சமஷ்டியில இணைஞ்சா சமமாகத்தான் பார்க்கப்படணும். சரியா? அதே போல அதே போல கூட்டு சமஷ்டி அரசுல எல்லா அரசியலையும் கட்டுப்படுத்துற மாதிரி புது சட்டங்களை உருவாக்க மாட்டாங்க. ஒற்றை ஆட்சியில பாருங்க, புது சட்டத்தை உருவாக்கினா எல்லாரும் கட்டுப்படணும், ஏன்னா அடிமை. சமஷ்டியை பாருங்க, புது சட்டத்தை உருவாக்கினா சில விஷயங்களை மாநிலம் கட்டுப்படணும். ஆனா கூட்டு சமஷ்டியில சட்டமே உருவாக்குறதில்ல.
கூட்டு சமஷ்டியில சட்டமே அப்படி உருவாக்க மாட்டாங்க. சரியா? அதே போல பத்தாவது பண்பு, கூட்டு சமஷ்டியில ஒவ்வொரு கூட்டு சமஷ்டிக்கும் அவங்களுக்கு சட்டங்கள் இருக்கும் தானே, அதான் அந்த நாடு பின்பற்றும். இன்னொன்று கேட்க இயலாது, நீ அதை பின்பற்றுற, ஏன் அந்த யாப்பை பின்பற்றுற கேட்க இயலாது. அந்த யாப்புக்குன்னு சொல்லி ஒரு என்ன இருக்கும், அரசியல் யாப்பு இருக்கும், சட்டங்கள் இருக்கும், அந்தந்த நாடு அதை பின்பற்றி கொண்டு போகும். அதே போல அடுத்த விஷயங்கள், கூட்டு சமஷ்டி தங்களோட இறைமையை இழக்காது. இப்ப ஒற்றையாட்சியில மாவட்டங்களில் இறைமையே இல்லை, மாநிலங்கள்ல இறைமை பிரிக்கப்பட்டிருக்கும். மத்திக்கு கொஞ்சம் இறைமை, மாநிலத்துக்கு கொஞ்சம் இறைமை இருக்கும். கூட்டு சமஷ்டியில இறைமை ஃபுல்லா அந்த தனி நாட்டுக்கு தான் இருக்கும். இப்ப நான் இருக்கேன்னா ஃபுல் இறைமை எனக்கிட்ட தான் இருக்கும், நான் மத்திய கொடுக்க மாட்டேன். சரியா? அப்ப இறைமை வந்து என்ன, மத் மாநிலங்கள் வந்து இறைமையை பிரிக்காது. அது ஒரு பண்பு. அதே போல சரியா, ஆஹ் இந்த பொது அரசு வந்து தீர்மானம் எடுப்பதற்கு ஆற்றலற்றது. இவர் ஒரு முடிவெடுத்து இப்படி செய்ய அப்படி செய்யன்னு சொல்ல இயலாது, அதுக்கு ஒரு ஆற்றலே இல்லை. சரியா? மாநிலங்கள் இந்த பிராந்திய அரசுகள் இணை இணைந்து கொண்ட அரசுகள் தங்களோட தேவைக்காக வேண்டி தான் அவர் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. தங்களோட தேவைக்காக வேண்டி அவர் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அவர் வந்து சத்தமா பேசவே மேலாது, தீர்மானம் எடுக்க மேலாது, சும்மா அவர் இருப்பாரு. சரியா? ஒரு சிசிடிவி கேமராவை பூட்டிட்டு நாங்க எங்களோட நிறுவனங்கள்ல வேலை செய்யற மாதிரி நாங்க தான் அதை உருவாக்கி வச்சுக்கிறோம். அது சும்மா இருக்கும் அதில் பாட்டுல. சரியா? அது ஒரு தேவைக்கு உருவாக்கி வச்சுக்கிறோம். அதே போல நாங்க பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரஜைகளுக்கும் பொது அரசுக்கும் தொடர்பு இல்லை. என் நாட்டுல வாழ்ற பிரஜைகளுக்கும் பொது அரசு உருவாக்கினேன் தானே, அதுக்கும் தொடர்பு இல்லை. சரியா? உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன், ஏற்கனவே பார்த்த ஒன்றுதான். அதே போல ஆஹ் நாங்க பார்த்தோம் அப்படின்னா இந்த கூட்டு சமஷ்டி நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மைய நிறுவனத்தை உருவாக்கும். இப்ப உதாரணமா சொல்ல போனா ஆஹ் உதாரணமா சொல்ல போனா இந்த அமெரிக்கா இருக்குதானே, இவங்க ஒரு காலகட்டத்துல கூட்டு சமஷ்டியா தான் இருந்தாங்க. அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒண்ணு தொடக்கம் எண்பத்தி ஏழு வரைக்கும் கூட்டு சமஷ்டியா இருந்திருக்கிறாங்க. அந்த எல்லாரும் பேரும் சேர்ந்து அவங்க ஒரு கூட்டு சமஷ்டியா, நான் இவ்வளவு நேரம் பண்புகள் சொன்னோனே இந்த மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க. பிறகுதான் சமஷ்டியா மாறிக்கிறாங்க. ஆஹ் இன்னும் சில உதாரணங்கள் இருக்குது, ஆஹ் அதை பாருங்க. ஐரோப்பிய யூனியன் என்று சொல்லுவாங்க. அந்த ஐரோப்பிய யூனியன்ல வந்து ஆஹ் சில நாடுகள் இருக்குது. அந்த ஐரோப்பிய யூனியன்கிறது அவர் ஒரு சும்மா இவங்க தான் அந்த உருவாக்கி வச்சுக்கிறாங்க, போருக்காக வளங்களுக்காக இவரை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. அந்த நாடுகள் தான் ஏற்கனவே சொன்ன பண்புகள் எல்லாம் அப்படியே வரும். சரியா? ஆஹ் சரி, இவ்வளவு தான் கூட்டு சமஷ்டி. இப்ப நாங்க கடைசியா கூட்டு சமஷ்டிக்கும் சமஷ்டிக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு புரிஞ்சு கொள்வோம். சரியா? ஆஹ் கூட்டு சமஷ்டியை பொறுத்த வரைக்கும் சமஷ்டியை பொறுத்த வரைக்கும் சமஷ்டியில் இறைமையுடைய புதிய அரசு தோற்றம் பெறுகிறது. சரியா? கூட்டு சமஷ்டியில் இறைமை பெற்ற புதிய அரசு தோற்றம் பெறுவதில்லை, தோற்றம் பெறுவதில்லை. இப்ப சமஷ்டி எடுங்க, நாங்க எல்லாரும் சமஷ்டியா இருக்கிறோம். சமஷ்டின்னு என்ன? ஒரு மத்திக்கு கீழே ஒரு பத்து மாநிலங்கள் சேர்ந்திருக்கிறோம். சில டைம்ல என்ன நடக்கும்டா, ஒரு மாநிலம் பிரிஞ்சு தனி அரசா மாறிடும். ஒரு மாநிலம் பிரிஞ்சு தனி அரசா மாறிடும். இப்ப பாருங்க, பாகிஸ்தான் பிரிஞ்சு தனி அரசா மாறிடுச்சு. பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் பிரிஞ்சு தனி அரசா மாறிடுச்சு. இப்படி சமஷ்டியில நடக்கும். கூட்டு சமஷ்டியில நான் ஒரு பத்து பேர் இருக்கிறேன்னு சொன்னா அந்த பத்துமே தனி அரசு தான். இன்னொரு தனி அரசு உருவாகுமான்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்படி உருவாகாது. சரியா? இது முதலாவது வேறுபாடு. இரண்டாவது வேறுபாடு, சரியா, சமஷ்டி அரசுங்கிறது ஒரு யாப்பினை அடிப்படையாக கொண்டதாகும். யாப்பு தான் மத்தி உனக்கு இன்ன அதிகாரம், மாநிலம் உனக்கு இன்ன அதிகாரம்னு கொடுத்திருக்கும். அந்த யாப்பை வச்சு தான் இவங்க இயங்கி கொண்டிருப்பாங்க. ஆனா கூட்டு சமஷ்டியில அப்படி ஒரு யாப்பை அடிப்படையாக வச்சு அவங்க இயங்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கும். அந்த உடன்படிக்கை அடிப்படையில அவங்க இயங்கிக் கொள்வாங்களே தவிர ஒரு யாப்பு இருந்து உனக்கு இன்ன அதிகாரம் உனக்கு இன்ன அதிகாரம் எல்லாம் கொடுக்காது. சரியா? இது ஒரு விஷயம். அஹ் அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் இப்ப ஒரு சமஷ்டி அரசுல இருந்து ஒருத்தன் பிரிஞ்சு போறான்டா அது சட்ட ரீதியற்றது, சட்டப்படி குற்றம். அப்படி அவர் பிரிய இயலாது. ஒரு சமஷ்டியில இருந்து பிரிஞ்சு போறோம்டா சட்டப்படி அற்றது. மத்திய கேட்கலும், ஏய் ஏன் போறாய் இது கேட்கலும். ஆனா கூட்டு சமஷ்டியில ஒரு மத்தியில இருந்து ஒரு பொதுவான அரசுல இருந்து பிரிஞ்சு போறது சட்ட ரீதியானது, கேட்கவே மாட்டுச்சு. பொது அரசு கேட்கவே மாட்டுச்சு, அது பிரிஞ்சு போகலும். இது ஒரு வேறுபாடு. அதே போல சமஷ்டி என்ன செய்யும், தனியான சட்டங்களை கொண்டுள்ளது. சமஷ்டியில அந்த மத்திய அரசு தனியான சட்டங்கள் இருக்கிறது, தனியான அதிகாரங்கள் இருக்குது. ஆனா கூட்டு சமஷ்டியில என்ன அப்படி அஹ், தனியான சட்டம் இல்லை. அது ஒரு பலவீனமான அரசாங்கம், மத்தி மத்தி பலவீனமானது. அதே போல சமஷ்டியோட நோக்கம் விரிவானது. அவங்க எல்லாரும் ஏன் ஒன்று சேர்ந்திருக்காங்கன்னா அதுக்கு பல நோக்கங்கள் இருக்கு. ஆனா கூட்டு சமஷ்டியில ஒரு பாதுகாப்புக்காக பொருளாதாரத்துக்காக தான் ஒன்று சேருவாங்க. அப்ப இது வேறுபாடு. இப்ப சொல்லுங்க, கூட்டு சமஷ்டி விளங்கிட்டா? ஒற்றை ஆட்சியிட வித்தியாசம் இப்படி, சமஷ்டி இப்படி, பாதி சமஷ்டி இப்படி, கூட்டு சமஷ்டி அதுல இருந்து வேறுபட்டது. அப்படி விளங்கிட்டா உங்களுக்கு? கூட்டு சமஷ்டி வந்து வேற, கூட்டு சமஷ்டி வேற. சரியா? ஒன்று ரெண்டு நோக்கத்தை அடைஞ்சு கொள்றதுக்காக வேண்டி நாங்க எல்லாரும் ஒரு பத்து பேர் ஒன்று சேர்ந்து ஆஹ் கூட்டு சமஷ்டின்ற பேர்ல இருக்கிறோம். ஆஹ் எங்களோட தலைவர் வந்து மிச்சம் பலவீனமான ஒரு ஆள் அப்படி. ஓ. இப்ப இந்த விளக்கத்தோட சும்மா நோட்ஸ் இருக்க வாசிங்க, உங்களுக்கு விளங்கிடும்.
சரி, அப்ப கூட்டு சமஷ்டின்னா உங்களுக்கு விளங்கியிருக்கும். என்ன செய்யறாங்க? ஒரு ஆஹ், பத்து பேர் இருக்கிறாங்க. அந்த பத்து பேரும் ஆஹ், நிறைய ஆபத்து வருது, தனிமையில இருந்தா நிறைய பேர் அடிக்க வராங்க, நிறைய பிரச்சனைகள் வருது. அப்ப நான் யோசிக்கிறேன், நாங்க ஒரு பத்து பேரும் தனித்தனியா இருக்கிறதோட ஒன்று சேர்ந்து ஒருத்தனுக்கு கீழே இருப்போம் அப்படின்னு சொல்லி போய் இப்படிதான் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருப்போம். எங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது, அஹ் எங்கள்கிட்ட வளங்கள் பிரச்சனை இருக்குது, எனவே நாங்கள் பகிர்ந்து கொண்டு சந்தோஷமா வாழுவோம்னு சொல்லி அஹ் பத்து பேரும் சேர்ந்து ஒரு ஃபார்ம்ல சைன் வைக்கிறோம். ஆஹ் நாங்கள் பத்து பேரும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு உடன்பாடு பண்ணி ஒருத்தனுக்கு கீழே இருந்து கொண்டிருக்கிறோம். சேர்ந்த எண்ணத்துக்கு பாதுகாப்புக்கு மட்டும், அதுக்கு மட்டும்தான் நான் உண்டு அரிப்போம். மற்ற விஷயங்கள் நான் என் தனிப்பட்ட ரீதியில் நான் ஸ்கூலுக்கு போறது, நான் படிக்கிறது, என் குடும்பத்தை நான் பார்க்கறது, சரியா, நான் விரும்பின விஷயங்களை செய்யறது, விளையாடுறது, அதெல்லாம் என் சுதந்திரம். அதை அவரு சேர்ந்து அந்த தலைவர் ஒன்றும் கேட்கவே இயலாது. நீ எப்படி செஞ்சாய் ஒன்றும் கேட்க இயலாது. நான் என்ன செய்வேன்? ஆஹ் நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னா ஆஹ் இப்படி வாழ்ந்து கொண்டு போ. என்னத்துக்கு? பாதுகாப்புக்கு மட்டும் ஆஹ் என்ன டீமோட ஒன்று சேர்ந்து கொள்ளும். இதே மாதிரி தான் கூட்டு சமஷ்டி. ஒரு பத்து பதினஞ்சு நாடுகள் இப்ப இருக்குதான்னு கேட்குறீங்க, இருக்குது. அதாவது இந்த ஐரோப்பிய யூனியன் இப்படி என்ன செய்றாங்க, சில சில நாடுகள் இணைஞ்சு கொண்டு இந்த யூனியன் அப்படி இப்படின்ட்டு பேரை வச்சு கொண்டு ஆஹ் இருக்கிறாங்க. அவங்க என்னத்துக்கு சேர்ந்தாங்களோ அதுக்கு மட்டும்தான் ஒன்று சேருவாங்க. மற்ற மற்ற விஷயங்கள் அந்த அந்த அடுத்தடுத்த வேலையை பார்த்து கொண்டு போகும். ஆஹ் அடி- ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னு வழங்கினா மட்டும் டக்குன்னு என்ன செய்வாங்க, எல்லாருமே ஒன்று சேர்ந்துருவாங்க. ஒன்று சேர்ந்து ஆஹ் திருப்பி அடிப்பாங்க. இப்ப இப்படி இருக்குது. இப்பயும் இருக்குதான்னு கேட்டிருக்கிறீங்க. ஆஹ் கரிபியன் சமூகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, யுஏஇ ஒன்று இருக்குது, ஆஹ் கர கொயவல அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆஹ் இன்னும் வந்து ஆஹ் கல்மார் யூனியன் அப்படின்னு ஒன்று இருக்குது இந்த உலகத்துல. இப்படி சில விஷயங்கள் ஆஹ் இருக்குது. சரியா? சரி, எல்லாரும் கிளியர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆஹ் நல்லம். அப்போ நாங்கள் முடிச்சு கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மிக இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். பாராளுமன்ற நிர்வாகம், ஜனாதிபதி நிர்வாக அரசாங்கம், இது மிகவும் இன்ட்ரெஸ்ட் ஆகி. சரியா? இந்த பாராளுமன்ற அரசாங்கம் எப்படி, ஜனாதிபதி அரசாங்கம் எப்படி, இதை விளங்கினா தான் யாப்புக்களை மிக இன்ட்ரெஸ்டாக லேசாக படிக்க இயலும். எனவே நாங்கள் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அதை பார்ப்போம். எங்களோட கிளாஸுக்கு வாங்க. கிளாஸ் உங்களுக்கு நல்லா இருந்துச்சு, விளங்குது அப்படின்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்க. முடிச்சு கொள்வோம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.